இவ்வளவு சூடாக வைச்சா எப்படிம்மா சாப்பிட்றது எனக்கு நேரம் ஆச்சு காலேஜ் பஸ் வந்துடும் நான் கிளம்புறேன் ஏன் ஸ்ரீ இட்லி ஆற ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுமா ஒரு மணி நேரம் குளித்தப்போ தெரியலையா காலேஜுக்கு நேரம் ஆகுதுன்னு சாப்பிட்றதே ரெண்டு இட்லி அதை ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போ நான் ஒன்றும் ஒரு மணி நேரம் குளிக்கல நீங்கள் முன்னாடியே சுட்டு வைக்க வேண்டியது தானே போதும் வாயாடனது இந்தா வாயை தரேன் நீ கரிகாரம் கட்டிக்கிட்டு பேக்கை எடுத்துக்கிட்டு செருப்பு போடுறதுக்குள்ளே நான் இந்த இட்லியை ஊட்டி விட்டுடுவேன் இரு தண்ணி எடுத்துக்கிட்டு வரேன் மறக்காமல் பர்ஸும் ஃபோனும் எடுத்து போய் அப்புறம் வர்றதுக்கு நேரமாச்சுன்னா எனக்கு தான் திக்கு திக்குன்னு இருக்கும் திக்கு திக்குன்னு மட்டுமா இருக்கும் பத்து நிமிஷம் லேட்டாச்சுனா கூட இந்த காம்ப்ளெக்ஸையே கூட்டிடுவீங்க மேல் வீட்டு ஆண்டியிலேருந்து கீழ் வீட்டு பாட்டி வர கேட்டில் இருந்து வரிசையாக நின்று விசாரணை கமிஷன் வச்சுட்டு தான் விடுறாங்க பத்தாதுக்கு நீங்கள் வேற கண்ணில் தண்ணியோட வாசலை நின்றுக்கிட்டு இருப்பீங்க நான் என்ன வேணும்னா லேட்டாக வரேன் நம்ம ஊர் ட்ராஃபிக் உங்களுக்கு தெரியாதா அப்போவும் எத்தனை தடவை நேரமாச்சுன்னா நீங்கள் அழுவுங்கன்னு காலில் அடிபட்டா கூட பரவாயில்லைன்னு ஓடி வந்து பேருந்தில் ஏறி இருக்கேன் தெரியுமா ஸ்ரீ இந்தா தண்ணிய குடி அதே மாதிரி இன்றைக்கும் சீக்கிரமாக வா இல்லைன்னா வாசலை நிற்க மாட்டேன் பேருந்து நிலையத்திலேயே வந்து நிற்பேன் உனக்கு என்ன தெரியும் என் பயம் என் இருந்து பாரு தெரியும் உங்களை திருத்தவே முடியாதும்மா என்ன நீ அப்புறம் திருத்தலாம் இவ்வளவு நேரம் வாயாடிட்டு இருக்கியே உனக்கு இப்போ நேரம் ஆகலையா சும்மா முறைக்காத கிளம்புடி என்று சொல்லி சிரித்து கொண்டே கையாட்டி உள்ளே சென்ற அம்மாவை முறைத்துவிட்டு பேருந்து நிறுத்தம் நோக்கி நடந்தேன் சே கோபமாக வருது அம்மா மேலே எப்பவும் இப்படி தான் பத்தாதுக்கு அப்பாவை வேற பதட்டமாக்கி ஃபோன் மேலே ஃபோன் பறக்கும் ஃப்ரெண்ட்ஸு ப்ரொஃபஸர் எல்லோருக்கும் என் மானமே போகும் பேருந்து ஏறும் வரை அம்மாவையும் மனதிற்குள் திட்டிக் கொண்டே வந்தேன் தோழிகளை பார்த்ததும் கவனம் அரட்டையில் போய்விட்டது அன்று கல்லூரி முடிந்து பேருந்தில் ஏறி முன்னாடியிலிருந்து மூன்றாவது இருக்கையில் தோழிகளுடன் அமர்ந்தேன் அது ஒரு வசதி முதல் நிறுத்தம் என்பதால் உட்கார்ந்தே போகலாம் கூட்டம் இருக்காது வழக்கம் போல அடித்து கொண்டிருந்தோம் பேருந்து வழக்கம் போல டிராஃபிக்கில் நின்று நின்று ஊர்ந்துச்சு கொண்டிருந்தது விஜி இந்த பிரேஸ்லெட் எங்கே வாங்கினேன் ட்ரெண்டியாக இருக்குது ஆன்லைனில் தான் ஸ்ரீ யார் இப்பெல்லாம் கடக்கடையாக ஏறி இறங்குறா ஸ்ரீ உன்னோட கம்மல் கூட அழகாக இருக்கு சுடிதார் கூட எங்கடி தைக்கிற அவளை ஏண்டி கேட்குற நித்யா அவள் வைக்கிற பொட்டிலிருந்து போடுற ஜட்டி வர அவங்க அம்மா தான் தேர்ந்தெடுப்பாங்க ஆன்டிக்கு ரசனை நாம் அவங்களையே ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் இவ்வளோ கேட்கறது வேஸ்ட் போதும் ஜி மானத்தை வாங்காத பஸ்ஸில் உட்காந்துட்டு ஹாஹா இது வரைக்கும் போகலையா சீ போடி ஸ்ரீ உடனே பார்க்காத அந்த கருப்பு நிற பைக்காரனை பார் இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கான் நான் மெதுவாக முகத்தை திருப்பி பார்த்தேன் தேடுவதற்கே அவசியமின்றி அவன் ஒருவன் தான் சிக்னலில் முன்வரிசையில் நின்று கொண்டு இங்கேயே அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு இருந்தான் போலீஸ் ட்ரெயினிங்கில் இருப்பவன் போல மிக நேர்த்தியாக இருந்தான் அடிக்கடி தனக்கு பக்கத்து பைக்கில் இருக்கும் நண்பனோடு பேசிக்கொண்டு கொண்டு டிராஃபிக் போலீஸிடம் கை காட்டிக் கொண்டு அங்கே அருகில் இருக்கும் கடைகளில் இருப்பவரை சத்தமாக கூப்பிட்டு கொண்டு எல்லோரையும் தெரிந்திருக்கிறது இவனுக்கு இங்குதான் பக்கத்தில் வசிப்பவன் போல ஆ தைரியம்தான் என்னை பார்த்து புருவ முயற்சிக்கிறான் நான் உடனே தோழிகளிடம் பேசுவது போல திரும்பி கொண்டேன் என்ன ஸ்ரீ சைட் அடித்து முடிச்சதா சும்மா இரு விஜி நாம் அவனை கவனிக்கிறோங்கிறது தெரிஞ்சால் ஆயிடும் இவ்வளவு நேரம் இப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தையே தெரியாமல் போயிருக்குன்னு நினைக்கிறியா நீயே போதும் போய் அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துருவ போல சும்மா இரு அவளை சும்மா இருன்னு சொன்னாலும் என்னால் சும்மா இருக்க முடியவில்லை நான் அவனையே ரகசியமாக பார்த்து கொண்டிருந்தேன் எல்லோரிடமும் சிரித்து சிரித்து கலகலப்பாக பேசிக்கொண்டு வண்டியை நிறுத்திவிட்டு போய் என்னை கள்ளத்தனமாக பார்த்து கொண்டே ஒழுங்குபடுத்த உதவி செய்து கொண்டிருந்தான் நான் கவனிக்கவில்லை என்றால் சத்தம் போட்டு பக்கத்தில் இருப்பவனை அழைத்தான் அவன் என்னை ஈர்ப்பதற்காக செய்து கொண்டிருந்த அனைத்துமே அதன் வேலையை கச்சிதமாக செய்து கொண்டிருந்தது கிளியர் ஆகிவிட்டது அவனும் வந்து வண்டியை ஸ்டார்ட் செய்து விட்டான் இடது பக்கம் பச்சை சிக்னல் விழுந்தது அவனும் என்னை பார்த்து லேசாக தலை மெதுவாக கிளம் கிளம்பினான் ஐயோ என்னாச்சு ஒரே சத்தம் நேர் எதிரிலிருந்து மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் கிளம்பி வந்த தண்ணீர் லாரி நடு ரோட்டில் நிற்குது அவன் வண்டி லாரி சக்கரத்தின் அருகே எனக்கு தொண்டை உலர்ந்து போய் பேச நாவே எழவில்லை விஜயை கூப்பிட முயற்சி செய்தும் என்னால் என் உடம்பில் ஒரு அணுவையும் அசைக்க முடியவில்லை இதயம் அறுத்து விழுந்த பள்ளியின் வால் போல் துடிந்து கொண்டிருந்தது இன்னமும் அவன் சிரித்தது என் கண்ணுக்குள்ளேயே இருக்க இல்லை அப்படி இருக்காது தப்பிச்சிருப்பான் அவன் பக்கத்தில் இருந்தவர்கள் அவனை கை காட்டி பேசிக்கொண்டிருந்தார்கள் எல்லோரும் லாரியை சுத்தி கூடிவிட்டார்கள் சிறிது நேரத்தில் ஆம்புலன்ஸ் சத்தம் என் இதயத்தை யாரோ ராட்டினமாக்கி நீர் இறைப்பது போல இருந்தது உண்மைதானா ஆமாம் என்பது போல கூட்டம் ஆம்புலன்ஸுக்காக விலகியதும் அவன் ரோட்டில் லாரி சக்கரத்திற்கு அருகில் அசைவற்று மல்லாந்து நிலையற்று கிடந்தான் என்னை பார்த்து சிரித்த அந்த கண்கள் எதையோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தது அவனைப் போலவே ரோட்டில் சரிந்து கிடந்த அவன் வண்டியின் முன் சக்கரம் மட்டும் கட்டுப்பாடற்று கலன்று கொண்டிருந்தது விஜி எத்தனை சமாதானம் சொல்லியும் என்னால் அழுகையை நிறுத்தவே முடியவில்லை தலையை அசைத்து அனைவரிடமும் சிரிக்க சிரிக்க பேசிக்கொண்டிருந்தவன் கொண்டிருந்தவன் இடது சிக்னல் போட்டுவிட்டு நேராக வந்த லாரியை கவனிக்காமல் விட்டுவிட்டான் எல்லோருக்கும் சிக்னல் ஒழுங்குபடுத்தி உதவியவன் ஏன் ஒரு தலைக்கவசம் போட்டுக்கொள்ளாமல் விட்டுவிட்டான் அவனுக்கு கையாட்டிய கடைக்காரர் பக்கத்தில் அவனோடு சிரித்து பேசிக்கொண்டிருந்த கொண்டிருந்த நண்பர்கள் டிராபிக் கான்ஸ்டபிள் அனைவருமே அவனை சுற்றி அடையாளம் காட்ட நின்று கொண்டிருந்தார்கள் வழி அனுப்பி அவன் அம்மாவுக்கு தெரியுமா இவன் திரும்ப வீட்டுக்கு உயிரோடு வரமாட்டான் என்று டிராஃபிக் சரியாகி பஸ் நகர ஆரம்பித்தது அந்த விபத்து நடந்த நொடியே கண்முன் வந்து கொண்டிருந்தது அது எப்படி இருந்தாலும் எல்லாமே முடிந்துவிட்டது நடக்கும் போது கால் இடறுவது போல முள் குத்துவது போல வாசற்படியில் தலை இடித்துக் கொள்வதைப் போல எவ்வளவு சாதாரணமாக ஒரு உயிர் போய்விட்டது ஸ்ரீ ஸ்ரீ உன்னோட நிறுத்தம் வந்துடுச்சு பாரு இறங்கு பார்த்துப்போ இல்லை நானும் வரட்டுமா என்று என்னை உலுக்கி கொண்டிருந்தாள் விஜி வேண்டாம் என்று தலையை ஆட்டிவிட்டு இறங்கினேன் வீட்டிற்கு போக ரோட்டை கடக்கவே முடியவில்லை கால்கள் என் இதயத்தை விட அதிகமாக நடுங்கிக் கொண்டிருந்தது சைக்கிளுக்கு கூட பயந்து வெகுநேரம் நின்று கொண்டிருந்தேன் கூட்டத்தோடு சேர்ந்த ரோட்டை கடந்த வீட்டை அடையும் போது அதிசயமாக கேட்டிலிருந்து வீட்டின் வாசல் வரை யாருமே இல்லை வீட்டு கதவு பூட்டியிருந்தது எங்கே என்ற கேள்வியோடு எதிர் வீட்டில் கேட்கலாம் என்று யோசித்து கொண்டு இருக்கும்போதே என்னை பார்த்துவிட்டு எதிர்த்த வீட்டு மாமி சிரித்தபடியே வந்து அம்மா மார்க்கெட் போயிருக்காங்க ஸ்ரீ என்று வீட்டு சாவியை கொடுத்து சென்றார்கள் நான் உள்ளே வந்து ஒரு மணி ஆகியும் துணி மாற்றவில்லை கை கால் அளம்பவில்லை ஏன் பையை கூட தோளிலிருந்து இறக்கவில்லை விபத்தை பற்றியே இருந்த என் கவனம் மெல்ல மெல்ல அம்மாவிடம் சென்றது கைப்பையை ஓரமாக வைத்துவிட்டு விட்டு உள்ளறைக்கும் பால்கனிக்கும் நடந்து நடந்து மேல்தளத்தை தரைதளமாக்கும் முயற்சியில் இருந்தேன் மேலும் ஒரு மணி நேரம் கடந்தது இன்னும் அம்மாவை காணோமே என்று அலைபேசியில் முயற்சி செய்தால் அது வீட்டின் உள்ளேயே ஒழித்து கொண்டிருந்தது வயிற்றில் இருந்த ரசாயன கலவை ஆவியாகி தொண்டைக்கு வருவது போல ஒரு அவஸ்தை பயத்தில் என் கற்பனைகள் விரிந்து கொண்டே போனது அப்பாவுக்கு அழைக்கலாம் என்ற நினைவை செயல்படுத்த முயலும் போதே பால்கனி வழியாக அம்மா காய்கறி நிறைந்த கனமான பையோடு மாடி ஏற வருவது தெரிந்தது அவசரமாக வாசல் கதவை திறந்து கொண்டு கீழே கீழறங்கி சென்று அம்மாவின் கையிலிருந்து பையை வாங்கி கொண்டு ஏமா இவ்வளோ நேரம் ஏன் ஃபோன் எடுத்துக்கொண்டு கொண்டு போகலை நான் கத்திக்கிட்டு இருப்பேன்னு தெரியும்ல நான் வந்தே இரண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு இதுக்குள்ளே நீங்கள் ரெண்டு தடவை மார்க்கெட்டுக்கு போய்விட்டு வந்திருக்கலாம் என்று கோபத்தில் கண்கண் கலங்க அவர்களை பதில் சொல்ல விடாமல் விசாரித்து கொண்டிருந்தேன் வீட்டுக்குள் நுழைந்தவுடன் என் தோலை தொட்டு தட்டி என் பேச்சை நிறுத்தி அம்மா கைபேசி எடுக்க மறந்துட்டேன் சீக்கிரமே வந்துடலான்னு தான் கிளம்பினேன் ஆனால் நேரமாச்சு இதுக்கு போய் இமை தடிக்கிற அளவுக்கு அழுதுகிட்டு சத்தம் போட்டு ஊரையே கூட்டுற எங்க போயிட போறேன் போய் துணியை மாத்திக்கிட்டு வந்து இந்த காய்கறியெல்லாம் பிரிச்சு வை நான் போய் உனக்கு காஃபி போடுறேன் என்று கூறிவிட்டு அவர்களை பார்த்து நான் முறைத்துக் கொண்டிருப்பதை சட்டை செய்யாமல் சிரித்துக் கொண்டே சமையல் அறையில் நுழைந்தார் சில நேரம் வேலையிற்று காத்திருப்பை மனதில் விபரீதமான எண்ணங்களை முளைத்துவிடச் செய்கிறது என்று அம்மாவை திட்டினாலும் தினமும் பல விபத்து செய்திகளை படித்தாலும் கண்ணெதிரே கண நேரத்தில் நடந்த விபத்தை கண்ட பிறகு தான் நாள்தோறும் வீட்டு வாசலில் நின்று கட்டிடங்களை எல்லாம் ஊடுருவி பஸ் நிறுத்தத்தையே பார்த்துவிடும் முனைப்பில் கண்களை லேசாக்கி பதட்டத்தோடு பார்த்திருக்கும் அம்மாவின் பயம் நிறைந்த காத்திருப்புக்கான அர்த்தம் புரிந்தது அந்த நாளின் இரவு முழுவதும் அவன் தலையை ஆட்டி சிரித்ததும் நிலையற்று ரோட்டில் கிடந்ததுமே காட்சியாய் வந்து வந்து போனது அவனைப் போலவே நானும் எனக்காக காத்திருப்பின் பொறுப்பை உணராமல் போனேனே இதுவரை அவனின் வெறித்த கண்களும் அம்மாவின் நீர் நிறைந்த கண்களுமே மாறி மாறி அலை அலையாக என்னுள் அடித்து அடித்து அந்த இரவு முழுவதும் என்னை மூழ்கடித்து கொண்டிருந்தது மறுநாள் அம்மா சீக்கிரம் நேரமாச்சு எப்பவும் சுட சுடதாமல் எடுத்துக்கிட்டு வருவீங்க ரொம்ப அழுத்துக்காதடி எப்பவும் போல நான் தானே உனக்கு ஊட்ட போகிறேன் நீ மறக்காம ஃபோன் பர்ஸ் எல்லாம் வை எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் சார்ஜ் கூட முழுசாக போட்டுட்டேன் என்று கூறியபடி அம்மா கையிலிருந்த தண்ணீரை வாங்கி பறிக்கிவிட்டு அவர்கள் முந்தானையில் வாயை துடைத்துவிட்டு அழுத்தமாக ஒரு முத்தத்தை அம்மாவின் கன்னத்தில் பதித்தேன் புரியாமல் முழித்தாலும் ஒரு நொடியில் கண்ணம் கடத்திய உதட்டுச் சிரிப்பை அறிந்து கொண்ட கண்களோடு நின்று கொண்டிருந்த அம்மாவிடம் சிரித்தபடி தலையசைத்துவிட்டு பேருந்து நிலையத்திற்கு விரைந்தேன்